ராகி மாவை பயன்படுத்தி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான முறையில் இனிப்பு கொழுக்கட்டை இந்த மாதிரி கூட செய்ய முடியுமா அப்படின்னு யோசிக்கிற மாதிரி இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணீங்க அப்படின்னா இனிமேல் இப்படி தான் செய்வீங்க. அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைங்கள்லாம் கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு இருக்கும். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் செய்கிறதுக்காக அரை கப்பளவு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை வறுத்ததாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் கொஞ்சமாக வறுத்து எடுத்துக்கோங்க, அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ 1.5 கப் அளவு ராகி மாவு சேர்த்துருக்கேன். அதையும் அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. ராகி மாவு வறுக்கும் போதே நமக்கு வாசம் வரும், அது வரைக்கும் நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி மாற்றினதுக்கு அப்புறமா இதுக்கு நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய வேர்க்கடலையை நல்லா இந்த மாதிரி பல்ஸ் மோடில் வச்சு அரைச்சிட்டு அதில் இருக்க தோல்கள் எல்லாத்தையும் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப் அளவு தேங்காய் துருவல், வாசத்துக்காக ஏலக்காய், ஒரு பிஞ்சளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விடுங்க. அந்த உப்பு, தேங்காய், வேர்க்கடலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது உரமாக இருக்கட்டும். அதே கப்பில் 1 கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். அது கூடவே 3/4 கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம அந்த வெல்லம் கரைஞ்சி வர்ற வரைக்கும் அடுப்பில் வச்சா போதும். இதுக்கு பாகுப்பதம் எதுவுமே தேவைப்படாது. இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க, நிறைய அப்படியே ஊற்றிட வேண்டாம். ஒரு சில டைமில் நமக்கு தண்ணி அதிகமாயிரும். ஸோ அதனால் நான் எடுத்து வச்சுருக்க பாகு பதத்துக்கு 3/4 கப் அளவு தண்ணி எடுத்தேன். எனக்கு சரியாக இருந்துச்சு. எல்லா பாகையுமே நான் ஊற்றிட்டேன். 1.5 கப் மாவுக்கு 3/4 கப் அளவு தண்ணி சரியாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு கரண்டியை வச்சு நல்லா அழுத்தி அழுத்தி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கையை வச்சு கிளற வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி நம்ம கலந்து விட்டாலே போதும். இப்போ நம்ம இதை ஒரு மூடியை போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறலாம். இப்படி மூடி வைக்கிறதுனால அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாமே வெந்து நல்ல ஒரு வாசம் கொடுக்கும். இப்போ மாவு சரியாக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போ சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி கை விரல் அச்சு படுற அளவுக்கு நீங்கள் எல்லாத்தையுமே பொடிச்சு எடுத்துக்கோங்க. பொடி கொழுக்கட்டை அப்படிங்கிறதுனால நம்ம கை விரல் அச்சு இருந்தால் தான் அந்த கொழுக்கட்டை பார்க்க நல்லாயிருக்கும். இதே போல் அளவுக்கு எல்லாத்தையுமே ஒரே மாதிரி தட்டி எடுத்துக்கிட்டேன். இடியப்ப தட்டில் வச்சுருக்கேன். இப்போ இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருந்தேன், அதுவும் நல்லா சூடாயிருச்சு. இடியப்பத்தட்டில் நம்ம வச்சதை உள்ளே எடுத்து வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி விட்டு ஓப்பன் பண்ணால் சூப்பரான ராகி கொழுக்கட்டை வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்து செஞ்சாச்சு. இதை ஓப்பன் பண்ணி காட்டுற ரொம்பவே சூடாக இருந்துச்சு, அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. நல்லா அந்த வேர்க்கடலை தேங்காய் எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்லா வாசமாக இருந்துச்சு. ஒன்று சாப்பிட்டாலும் நமக்கு அவ்வளோ ஆரோக்கியமானது. குழந்தைகளுக்கு ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். இது கூடவே வெள்ளை கொழுக்கட்டையும் நான் கொஞ்சமாக செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதாவது பச்சரிசி மாவு கொழுக்கட்டை. இதே போல் நம்ம வேர்க்கடலை தேங்காய் எல்லாமே சேர்த்து நான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.